வணக்கம் நண்பர்களே, welcome to ETW Academy. வரப்போற TNPSC Group 2 மற்றும் Group 2A preliminary எக்ஸாமுக்காக நம்ம ETW Academyல ஒரு Test Batch start பண்றோம். அந்த Test Batch பத்தின அனைத்து விவரங்களையும் உங்களுக்கு சொல்றதுக்காக தான் அந்த வீடியோ. நண்பர்களே, நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி TNPSC Group 2 2A prelims exam வரைக்கும் என் கூட டிராவல் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த Test Batch மற்ற டெஸ்ட் பேட்ச்ல இருந்து எவ்வாறு சிறந்து விளங்க போகிறது, எவ்வாறு தனித்தன்மையுடன் விளங்க போகிறது, ETW அகாடமியில இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் பேட்சுக்கும் இந்த டெஸ்ட் பேட்சுக்கும் என்ன வித்தியாசம், இந்த டெஸ்ட் பேட்ச்ல கூடுதலா எவ்வளவு விஷயங்கள் வழங்க போறோம், என்னென்னலாம் கொடுக்க போறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகே, இப்போ TNPSC Group 2 2A prelims எப்போ நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாசத்தோட கடைசியில கால்ஃபர் வரும், செப்டம்பர் கடைசியில எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்த நேரத்தில் நடக்கலாம், இல்லை ஓரிரு வாரங்கள் தள்ளி போகலாம். எப்படி இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள TNPSC syllabus முழுக்க கவர் பண்ற மாதிரி ஒரு எஃபெக்டிவான ஸ்டடி பிளானோட இந்த Test Batch தயாராக இருக்குது. பார்க்கலாம், சரிங்களா? இப்போ அந்த Study Plan பார்க்கறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பேட்சோட பேசிக் டீடைல்ஸ் பார்த்துடலாம். டெஸ்ட் பேட்சோட பேசிக் டீடைல்ஸ் அப்படின்னா 100% சிலபஸ் கவர் பண்ண போறோம். TNPSC எந்த எக்ஸாம் எடுத்துட்டாலும் சரி, சிலபஸ் தான் பைபிள், சிலபஸ் தான் ஆல் இன் ஆல், புரியுதுங்களா? ஸோ 100% சிலபஸ் இந்த டெஸ்ட் பேட்ச்ல கவர் செய்து தரப்படும். நீங்க வந்து எதற்காகவும் பிறரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த Test Batch மட்டுமே போதும். மிக குறைந்த கட்டணத்துல உங்களுக்கு எல்லாமே இங்க கிடைக்கும், சரிங்களா? Tamil, GK, maths, current affairs எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படும். எல்லாவற்றிற்கும் மெட்டீரியல் வழங்கப்படும். மெட்டீரியல் வந்து புக் லெசனும் கொடுக்கப்படும், ஒன்லைனர்ஸும் கொடுக்கப்படும். இந்த ஒன்லைனர் மட்டுமே ரொம்ப அதிகமான விளைவிக்கும். ஆனால் இந்த Test Batch பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட, இன்னும் சொல்ல போனால் கிராமப்புற மாணவர்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட மிக குறைந்த கட்டணத்தில் இந்த Test Batch நடக்க போகுது. புக் லெசன் அப்படின்னா இந்த ஹோல் புக்கு PDF உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். இது எல்லாமே PDF வடிவில் தான் வழங்கப்படும். ஹோல் புக் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். எப்படி கொடுப்போம்னா, இப்போ ஜாகிரபியில் முதல் பாடம் மட்டும் டெஸ்ட்னு வச்சுங்களேன், ஜாகிரபி முதல் பாடம் PDF மட்டும் கட் பண்ணி உங்களுக்கு கொடுப்போம். அது மாதிரி அந்த முதல் பாடத்துக்கான ஒன்லைனர்ஸ் மட்டும் டேபிள் ஃபார்மேட்டில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி இருக்கும், ரைட் சைடில் பதில் இருக்கும். அது மாதிரி சீரியல் நம்பர் போட்டு நம்பர் 1 நம்பர் 2ன்னு போட்டு அது மாதிரி ஒன்லைனர்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? அது மட்டும் இல்லை, மெட்டீரியலுடன் சேர்த்து வீடியோக்களும் வழங்கப்படும். எடுத்துக்காட்டா இப்போ வந்து சுதேசி இயக்கம் அப்படின்னு டாபிக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சுதேசி இயக்கத்தை பற்றி ஈச் அண்ட் எவ்ரி டீடைல். இப்போ Group 2 பொறுத்த வரைக்கும் இது டிகிரி ஸ்டாண்டர்ட். டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா ஸ்கூல் புக்லேருந்து மட்டுமா கேள்வி கேட்பாங்க? இல்லை, ஸ்கூல் புக்கு வெளியில இருந்தும் கேள்வி கேட்பாங்க. அப்போ சுதேசி இயக்கத்துல ஸ்கூல் புக்ல உள்ளது மட்டும் இல்லாம ஸ்கூல் புக்குக்கு வெளியில உள்ளதையும் எல்லா பாயிண்ட்ஸையும் ஒன்றா சேர்த்து NCERT book, அப்புறம் IAS ஸ்டாண்டர்ட்ல நிறைய புத்தகங்களை தேடி அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு கூடுதல் தகவல்களுடன் உள்ள வீடியோக்கள் டெஸ்ட்டுக்கு முன்பே வழங்கப்படும். ஸோ நான் கொடுத்த ஒன்லைனர்ஸ்லேருந்து கேள்வி கேட்பேன், நான் கொடுத்த வீடியோக்கள்லேருந்து கேள்வி கேட்பேன். ஸோ இந்த Test Batch முழுக்க என் கண்ட்ரோல் தான். நான் தான் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்க போகிறேன், நான் தான் உங்களுக்கு வீடியோ கொடுக்க போகிறேன். ஸோ நான் தான் உங்களுக்கு கொஷின்ஸும் எடுத்து தரப்போகிறேன். புரியுதா? அதனால எல்லாமே ஹை ஸ்டாண்டர்டில் இருக்கும், எல்லாமே அருமையான ஸ்டாண்டர்ட். இந்த ப்ரிலிம்ஸ், இந்த Test Batch ஐ வச்சு குரூப் 1 ப்ரிலிம்ஸையும் உங்களால் கிளியர் பண்ண முடியுங்கிற அளவுக்கு இந்த Test Batch ரொம்ப கிளியராக, ரொம்ப வாஸ்டாக இருக்கும், ரொம்ப அதிக டெப்த்தாக இருக்கும். புரியுதுங்களா? ஓகேவா? இப்போ மெட்டீரியல்ஸுடன் வீடியோக்கள் வழங்கப்படும். இது ஃபர்ஸ்ட் பெனிஃபிட். எல்லா டாபிக்குக்கும் தமிழுக்கு கொடுப்போம், ஜிகேவுக்கு கொடுப்போம், மேக்ஸுக்கு கொடுப்போம். சரிங்களா? அடுத்தது மெட்டீரியல்ஸுடன் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் வழங்கப்படும். வழக்கமாக நம்ம டெஸ்ட் பேட்ச்ல ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எக்ஸாமுக்கு முன்னாடி கொடுப்போம், அதாவது TNPSC எக்ஸாமுக்கு முன்னாடி கொடுப்போம். இப்போ அப்படி இல்லை. எடுத்துக்காட்டா இப்போ முதல் தேர்வு வந்து சிந்து சமவெளி நாகரிகம்னு வச்சுங்களேன். அந்த சிந்து சமவெளி நாகரிகம் சம்பந்தமா கடந்த ஒரு 50-60 கொஷின் பேப்பர்ல என்னென்னலாம் கொஷின் வந்திருக்கு, அந்த சிந்து சமவெளி நாகரிகம் கொஷினை மட்டும் கட் பண்ணி உங்களுக்கு இந்த மெட்டீரியல் கொடுக்கும் போதே கொடுத்துருவோம். நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? இப்போ டெஸ்ட்டுக்கு முன்னாடி மெட்டீரியல் கொடுப்போமா, அந்த மெட்டீரியல் கொடுக்கும் பொழுதே உங்களுக்கு ஒன்லைனர் கொடுத்துருவோம், புக் லெசன் கொடுத்துருவோம், வீடியோ கொடுத்துருவோம். ப்ளஸ் அந்த டாபிக்ல என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி கேள்வி வந்திருக்குங்கிற பர்டிகுலரா அந்த டாபிக்குக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? ரைட்டு. இப்போ இது உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நான் நம்புறேன். ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சாதானே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆக முடியும். சரிங்களா? இந்தந்த ஏரியாவெல்லாம் வெயிட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்தந்த ஏரியாவெல்லாம் நம்ம ரொம்ப இன்னும் கிளியராக படிச்சுக்கலாம். அதனால நம்ம previous year question paper material கொடுக்கும் பொழுதே கட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஷெட்யூல்டு OMR test நடக்க போகுது. அதாவது உங்களுக்கு டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணோடனே OMR sheet நான் கொடுத்துருவேன். அதை நீங்கள் ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு 100 காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சிங்க, ஒரு 50 காப்பி ஜெராக்ஸ் எடுத்து வச்சிங்க. நான் கொஷின் பேப்பர் உங்களுக்கு பிடிஎஃபாக தான் கொடுப்பேன். பிடிஎஃப் நீங்கள் உங்கள் ஃபோனில் ஓப்பன் பண்ணிட்டு OMR ஷீட்டில் ஷேட் பண்ணி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் தேர்வு நேரத்தில் நீங்கள் சின்ன சின்ன தப்புலாம் பண்ணுவீங்கல்ல, அந்த தப்பெல்லாம் பண்ணாமல் அது தவிர்க்க முடியும். ஸோ ஷெட்யூல்டு OMR test தான் நடக்கும். அது மட்டும் இல்லை, ரிவிஷன் தேர்வுகள் நடக்கும், சர்ப்ரைஸ் டெஸ்ட்டுகள் நடக்கும். சர்ப்ரைஸ் டெஸ்ட் எப்போ வேணால் நடக்கும். இந்த சர்ப்ரைஸ் டெஸ்ட்டுங்கிறது ஒரு ஆன்லைன் கூகுள் ஃபார்ம் கொடுத்து டெஸ்ட் வைப்பேன். அப்படி இல்லைன்னா டெலிகிராமில் திடீர்னு இந்த டாபிக் கொடுத்து ஒரு டெஸ்ட் வைக்கலாம். So revision test, surprise டெஸ்ட்லாம் நடக்க போகுது.
ஸோ டெலிகிராம் குவிசஸும் நடக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1/8/2024 அன்னையிலேருந்து ஆரம்பித்து டெலிகிராம் குவிசஸும் தொடர்ந்து நடக்கும். ஒரு நாளைக்கு 20 கேள்விகள் இல்லைன்னா 20லேருந்து 30 கேள்விகள் வந்து உங்களுக்கு டெலிகிராம் குவிசஸும் நடக்கும். இந்த டெலிகிராம் குவிசஸ் நடக்கிறதுக்காக உங்களுக்குன்னு தனி டெலிகிராம் சேனல் ஆரம்பிக்கப்படும். ஓகேவா? மற்றபடி பொதுவான தகவல் பரிமாற்றம். இப்போ நான் ஒரு கொஷின் பேப்பர் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன்னா, கொஷின் பேப்பர் அனுப்பிச்சிட்டேன் பாருங்க, ஆன்சர் கீ அனுப்பிச்சிட்டேன் பாருங்கன்னு சொல்றதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணப்படும். அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாகத்தான் தகவல் பரிமாற்றம் செய்யப்படும். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மெட்டீரியல் கொடுக்கும்பொழுது தமிழ் வீடியோ கொடுப்போமா, தமிழுக்கு தனி பிளேலிஸ்ட் கொடுப்போம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைமும் லிங்க் வந்துருச்சா லிங்க் வந்துருச்சான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா? எங்கே இருக்குது அந்த லிங்க்கு? அந்த லிங்க்கு குரூப்பில் மேலே இருக்கா கீழே இருக்கா? ஏன்னா குரூப்பில் மெசேஜ் ஃபர்ஸ்ட் நான் ஒரு லிங்க் அனுப்புவேன், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புவேன், கடைசியில் இன்னொரு லிங்க் அனுப்புவேன். நீங்கள் ஒரு 80 நாள் கழிச்சு இந்த ஃபர்ஸ்ட் லிங்க் போய் தேடிட்டு இருக்க வேணாம். நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருவேன். அந்த பிளேலிஸ்ட் லிங்க் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போ வேணா நான் கொடுக்குற வீடியோக்கள் பார்க்க முடியும். புரியுதா? ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு, அதாவது உங்களுக்கு தமிழுக்கு தனி பிளேலிஸ்ட்டு, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தனி பிளேலிஸ்ட்டு, இன்னும் சொல்ல போனால் நம்ம யூனிட் வைஸாக கூட பிளேலிஸ்ட் கொடுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் மேக்ஸுக்கு தனி பிளேலிஸ்ட், அந்த மாதிரி தனித்தனி பிளேலிஸ்ட்டுகள் முன்னாடியே கொடுக்கப்படும். சரிங்களா? மேக்ஸ் புது வீடியோ போட்டேன் அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், உடனே போய் அந்த பிளேலிஸ்ட் பார்த்தா போதுமானது. ஓகேவா? Question paper, answer key, material இது எல்லாமே குழப்பம் இல்லாத வகையில் ஒரே ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஒவ்வொரு லிங்கை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு இடம் சொல்லிடுவேன், அந்த ஒரு இடம் கூகுள் டிரைவ். சார் எனக்கு கூகுள் டிரைவ்லாம் யூஸ் பண்ணி பழக்கம் இல்லையா சார்? ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ எல்லாம் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கீங்களோ, இல்லை ஒரு iOS phone வச்சிருக்கீங்களோ, ஒரு ஆப்பிள் ஃபோன் வச்சிருக்கீங்களோ, எல்லாருக்கிட்டையும் ஒரு ஜிமெயில் ஐடி இருக்கும். அந்த ஜிமெயில் ஐடி இருந்தால் போதும். எப்படி கூகுள் டிரைவ் நீங்கள் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு மட்டும் இல்லை, உங்களோட பர்சனல் யூஸ்க்காகவும் கூகுள் டிரைவை நீங்கள் எப்படிலாம் எஃபெக்டிவாக பயன்படுத்தலாங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். எடுத்துக்காட்டா இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி போகிறோம்னு சொல்லிடுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர் இருக்குது, கொஸ்டின் பேப்பர் ஃபோல்டர் இருக்குது, ஆன்சர் கீ இருக்குது, ரேங்க் லிஸ்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் கொஸ்டின் பேப்பரை டபுள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா, கவனிங்க, கொஸ்டின் பேப்பரை நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே ஓப்பன் பண்ணலாம். கொஸ்டின் பேப்பரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு இங்கே வந்து சேர்ந்துடும். 54வது ஒரு டெஸ்ட் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, 54வது டெஸ்ட் இங்கே வந்துடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ கொஸ்டின் பேப்பர் இந்த ஃபோல்டருக்கு வந்துடும், ஆன்சர் கீ இந்த ஃபோல்டருக்கு வந்துடும். இது போல எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி, ஆல் இன் ஒன் பிளேஸ் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு நான் எல்லாத்தையும் கொடுத்துருவேன். புரிஞ்சுதா? சரி சார், இப்போ வந்து நீங்கள் எங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, அந்த வீடியோ பப்ளிக்காக கொடுப்பீங்களா இல்லை நாங்கள் மட்டுமே பார்க்குற மாதிரி கொடுப்பீங்களா? நீங்கள் மட்டும் பார்க்குற மாதிரி தான் கொடுப்பேன். ப்ரைவேட்டாக யார் டெஸ்ட் பேட்சில் சேர்றீங்களோ அவங்க மட்டும்தான் அந்த வீடியோஸை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு அந்த வீடியோஸ் கொடுப்பேன். புரியுதுங்களா? ரைட். இப்போ அடுத்தது டெஸ்ட் எவ்வாறு நடக்கும். இப்போ தேர்வு அட்டவணைன்னு ஒன்று இருக்குது. இந்த அட்டவணையை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். தேர்வு அட்டவணை, அதாவது டெஸ்ட் 1 இருக்கு இல்லையா, அந்த டெஸ்ட் 1 அது அந்த டெஸ்ட் 1க்கான மெட்டீரியல் என்னைக்கு கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா 10/6/2024 அன்னைக்கு கொடுத்துருவேன். அன்னைக்கு காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திருக்கும் பொழுது மெட்டீரியல் ரெடியாக இருக்கும். மெட்டீரியல் மட்டும் இல்லை, வீடியோ ரெடியாக இருக்கும். சரியா? மெட்டீரியல் கொடுத்துட்டு 10ஆம் தேதி நான் மெட்டீரியல் கொடுக்குறேன்னா 10ஆம் தேதி ஒரு நாள் டைம் இருக்குது, 11 ஒரு நாள் டைம் இருக்குது, 12, 13, 14, 5 நாள் டைம் இருக்குது. புரியுதா? 5 நாளில் உங்களால் எதை படிக்க முடியுமோ அது மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். கரெக்டாக பிரித்து கொடுத்துருக்கேன். பார்க்குறதுக்கு பெருசு மாதிரி தெரிஞ்சாலும் நான் தான் உங்களுக்கு வீடியோ தரேன் இல்லையா? ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஒரு தடவை இதை வாசிச்சிங்கன்னா போதுமே. வீடியோ பார்த்துட்டு இதை ஒரு தடவை வாசிச்சிங்கன்னா போதும். ஃபேக்சுவல் டேட்டா வருஷத்தெல்லாம் மட்டும் நீங்கள் அதை மட்டும் நல்லா படிச்சுக்கிட்டா போதுமானது. மற்றபடி உங்களுக்கு கதை மாதிரி எல்லாத்தையும் நான் வீடியோவாக கொடுத்துருவேன். கரெக்டா? சரி, 10ஆம் தேதி என்னைக்கு எக்ஸாமு? 15ஆம் தேதி. 15ஆம் தேதி விடியல் காலைல 4 மணிக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்துருவேன். 15ஆம் தேதி விடிய காலைல 4 மணிக்கே நான் உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுத்துருவேன். புரியுதா? கொஷின் பேப்பர் வந்த உடனே நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த OMR sheet இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற OMR ஷீட்டை வச்சு OMR test தான் எழுதுவீங்க. OMRல ஷேட் பண்ணுவீங்க. கொஷின் நம்பர் 1க்கு ஏ கரெக்ட்னா ஏவை ஷேட் பண்ணுவீங்க, பி கரெக்ட்னா பிஏ ஷேட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஆன்லைன் OMR நான் கொடுப்பேன். ஆன்லைன் OMR click பண்ணி உள்ளே போனீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு லிங்க் தான் அது. அந்த லிங்க் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதில் 1க்கு நேராக 5 முட்டை இருக்கும், ABCDE. So நீங்கள் OMR ஷீட்டில் நீங்கள் இந்த ஃபிசிக்கலாக ஒரு OMR sheet வச்சுருந்தீங்களா, அதில் என்ன ஷேட் பண்ணீங்களோ அதை இங்கே கிளிக் பண்ணால் போதும். அப்படியே 200 கேள்விக்கு கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆன்சர்ஸ் எங்களுக்கு வந்துடும். அதை யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்பேன். ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது இப்போ வந்து ஒரு 2000 பேர் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா அந்த ரேங்க் லிஸ்ட்டில் 2000 பேர் இருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க் லிஸ்ட்டில் 300 பேர் இருப்பீங்க. அடுத்த ரேங்க் லிஸ்ட்டில் 280 பேர், அப்படியே குறைச்சிக்கிட்டே வருவேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். என்ன மோட்டிவேஷன்னா, இந்த டாப் 250ல் நானும் ஒரு ஆளாக வரணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன் வரும். அப்படியே அது குறைஞ்சிக்கிட்டே வந்து டாப் 100 தான் கடைசியில் வெளில வரும். ஸோ டாப் 100ல் நீங்கள் இடம் பிடிக்கிறதுக்கு நீங்கள் கடுமையாக முயற்சி பண்ணணும். புரியுதுங்களா? காலையில் 4 மணிக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் சாயந்தரம் 6 மணிக்குள்ள உங்களுக்கு ஏதாவது தோதாக அமைந்த ஒரு 3 மணி நேரத்தில் நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சிடணும். புரியுதா? மாலை 6 மணிக்கு விரிவான ஆன்சர் கீ வழங்கப்படும். ஆன்சர் கீழே உங்களுக்கு எல்லாம் விரிவாக இருக்கும். கூற்று 2 தப்புன்னா ஏன் தப்பு, அப்போ அது என்ன சரிங்கிற எல்லா விஷயமும் ஆன்சர் கீழே இருக்கும். புரிஞ்சுதா? ஸோ ஆன்சர் கீழே எல்லாமே இருக்கிறதுனால நான் டெஸ்ட் வைக்கிறதுக்கு முன்னாடியே வீடியோ கொடுத்துறதுனால உங்களுக்கு ஆன்சர் கீ மட்டுமே போதும். மேக்ஸ் கொஷின்ஸுக்கு மட்டும் உங்களுக்கு விரிவான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வழங்கப்படும். மேக்ஸுக்கு மட்டும் என்ன தரப்படும்? விரிவான எக்ஸ்பிளனேஷன் வீடியோக்கள் வழங்கப்படும். ஓகேவா? இந்த ஷெடியூல் இருக்குல்ல, இப்போ நீங்கள் பார்த்தீங்களே அந்த ஷெடியூல், இந்த ஷெடியூல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த ஷெடியூலை கோ த்ரூ பண்ணுங்க. இந்த ஷெடியூலை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் இப்போ நீங்கள், நான் டாபிக் மட்டும் தான் கொடுத்துருப்பேன், புக் லெசன் பேர்லாம் கொடுத்துருக்க மாட்டேன். டாபிக் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு எதுவும் மிஸ் ஆயிருக்கும் டவுட் வேணாம்.
TNPSC exam சிலபஸில் என்னென்னலாம் கவர் ஆயிருக்கோ எல்லாமே இந்த ஷெடியூலில், இந்த ஸ்டடி பிளானில் கவர் ஆயிருக்கு. புரியுதா? இந்த ஸ்டடி பிளானில் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஒரு 3லேருந்து 5 கவர்மெண்ட் ஸ்கீம். கவர்மெண்ட் ஸ்கீம்னா தமிழ்நாடு மட்டும் இல்லை, central government scheme, Indian government schemes, அதுவும் நான் வந்து உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். ஏன்னா குரூப் 2 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறைய கேள்விகளாக வரும். புரியுதா? அதனால அதுவும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இன்னும் சொல்ல போனால் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும் கொஷின். இந்த ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் தான் அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியுமானா இல்லை. இப்போ மெயின்ஸும் பார்த்தீங்கன்னா 2 கேட்டகரி இருக்கு. ஒன்று டிஸ்கிரிப்டிவ், இன்னொன்று அப்ஜெக்டிவ். அதுக்குமே உங்களுக்கு நான் கொடுக்குற இந்த வீடியோக்களும் சரி மெட்டீரியலும் சரி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். புரிஞ்சுதா? ரைட். இப்போ இந்த Batch Details பார்க்கலாம். Batch Details பார்க்கலாம். பேட்ச் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா, இன்னைக்கு தேதி 3, இன்னைக்கே ஆரம்பிச்சிருது. சரியா? இன்னைக்கு ஆரம்பிச்சுன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கே நீங்க பணம் கட்டி இந்த பேட்ச்ல சேர்ந்துடலாம். இன்னைக்கு நீங்க சேர்ந்தாலும் சரி, இல்ல 10ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்க சேர்ந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் 10ஆம் தேதி வரும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் 10ஆம் தேதி வரும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 15ஆம் தேதி நடக்கும். அப்போ நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாவது இந்த 15ஆம் தேதிக்கு முன்னாடியாவது ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருக்கு. ஒரு 100லேருந்து 120 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள நாம 35க்கு மேற்பட்ட டெஸ்ட்டுகள் நடத்த போறோம். டோட்டல் டெஸ்ட் 35, ஒரு டெஸ்ட்டுக்கு 200 கேள்வினா 7000 கொஷின். ப்ளஸ் என்கிட்ட ஒரு 150 ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இருக்கு. 150 ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்னா அதுலேயே 30,000 கேள்வி வரும். ஸோ 8000 கொஷின் வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு இந்த Test Batch மூலமாக 15,000 கேள்விகள் நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. டெலிகிராமில் குவிஸ் நடத்த போகிறோம். அதெல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கேள்விகளோட எண்ணிக்கை அதிகமாக வரும். இந்த Test Batch எது வரைக்கும் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Group 2 exam 2024 prelims, 2024 prelims exam வரைக்கும் நடக்க போகுது. இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ விஷயம் உங்களுக்கு கொடுத்தாலும் 1000 ருபீஸ் மட்டும்தான். என்ன காரணம் அப்படின்னா, உங்களாலும் அந்த குரூப் 2ங்கிற லெவலை அடைய முடியணும். நீங்களும் நிச்சயமா குரூப் 2 பதவியில் உட்கார்றதுக்கு உங்களுக்கும் தகுதி இருக்கு. நீங்களும் குரூப் 2 வந்து எட்டாக்கனியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம 1000 ருபீஸ் மட்டும் செட் பண்ணுறோம். நோ இன்ஸ்டால்மெண்ட், இன்ஸ்டால்மெண்ட்லாம் கிடையாது. மொத்த ஃபீஸையும் ஒன்றா தான் கட்டணும். சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, முன்னாள் மாணவர்கள் எந்த மாணவர்களுக்கும் கன்செஷன் எதுவும் கிடையாது. என்ன காரணம்னா இது ரொம்ப குறைந்த கட்டணம். ரொம்ப முக்கியமான குறிப்பு என்னன்னா, கேள்விகளும் மெட்டீரியல்களும் தமிழில் மட்டுமே இடம்பெறும். என்ன காரணம்னா எனக்கு நேரமின்மை தான் காரணம். தமிழில் மட்டுமே இடம்பெறும். சரிங்களா? ரைட். இப்போ இந்த பெய்ட் பேட்ச்ல சேரணும்னா என்ன செய்யணும்? இதெல்லாம் பேமெண்ட் மெத்தட். கூகுள் பேனா இந்த நம்பரை மட்டும் ட்ரை பண்ணுங்க. என்னுடைய நம்பர் கூகுள் பே, அது ஒர்க் ஆகலை. சரிங்களா? இந்த நம்பர் மட்டும் ட்ரை பண்ணுங்க. பேரு ரம்யா ஜெயசீலன் அப்படின்னு வரும். அதை பேஸ் பண்ணி இந்த கூகுள் பேவுக்கு 1000 கட்டுங்க. அப்படி இல்லையா ஃபோன் பேனா 2 நம்பர் இருக்கு. இல்லை சார் எனக்கு யூபிஐ ஐடி வேணும் சார் அப்படின்னா 2 யூபிஐ ஐடி இருக்கு. 2 யூபிஐ ஐடி யூஸ் பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கு. ஏதாவது ஒரு மெத்தடில் நீங்கள் என்ன பண்ணணும், பேமெண்ட் முடிச்சுட்டு பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட், அப்படி இல்லையா பேங்க்ல போய் நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அதோட ரெசிப்ட், டிரான்சாக்ஷன் ஐடி, உங்களுடைய பேரு இனிஷியலோட, உங்களுடைய மெயில் ஐடி, புரியுதா? இது எல்லாத்தையும் 9894667990 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. அனுப்பி வச்சுட்டு வெயிட் பண்ணுங்க. 48 மணி நேரம் கூட ஆகும். ஏன்னா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் உங்களை பேட்சில் சேர்க்க முடியும். ஸோ 48 மணி நேரம் ஆகும். அதில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண பிறகு நான் உங்களுக்கு சொல்லுவேன், உங்களை ஜாயின் பண்ணியாச்சு. உங்களோட ரோல் நம்பர் ஒன்று கொடுப்பேன். அந்த ரோல் நம்பரை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. அந்த ரோல் நம்பரை பேஸ் பண்ணி தான் நீங்கள் இதுக்கப்புறம் ETW அகாடமியை கான்டாக்ட் பண்ண முடியும். ஸோ ரோல் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புரிஞ்சுதா? உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா அந்த வீடியோவோட கமெண்ட்ல நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக இதோட கமெண்ட் நான் பார்ப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா ஸ்க்ரீனில் இந்த PDF இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சரிங்களா? Test batch details and schedule இல்லைனா அண்ட் Study Plan அப்படிங்கிற ஒரு பேரில் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதில் பண்ணிக்கணும். அதில் மூணாவது பக்கத்தில் பேமெண்ட் மெத்தட் இருக்குது. ஸோ எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஒரு 1000 ருபீஸ் செலவு பண்ணி இந்த Test Batch நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இந்த Test Batch உங்களுடைய வாழ்க்கையே மாத்திர வல்லமை இருக்கிறதா நான் நம்புகிறேன். இந்த ஷெடியூலோட கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருப்பேன். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கிளியராக படிச்சுக்கோங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் எல்லாமே நடக்கும். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒரு 11 பாயிண்ட் தான் இருக்குது, அதை படிச்சுக்கோங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். ஓகேவா? ரைட். அடுத்தது வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, உங்களுக்கு நிறையா ஃபுல் டெஸ்ட்டுகள் நடக்க இருக்கின்றன. ஃப்ரீயாகவே நிறைய ஃபுல் டெஸ்ட்டுகள் நடக்க இருக்கின்றன. அந்த ஃபுல் டெஸ்ட்டுகள் லைவ் வீடியோக்கெல்லாம் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.